வாழ்க வளமுடன். ஹரியூர் தளபதி நாகராஜ், சென்னை ஒன்று. இங்கிருந்து இவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். முகூர்த்த லக்னாதிபதி கோச்சாரத்தில் நீச்சமாகலாமா? கேள்வி சரியான கேள்வியாகத்தான் தெரிகின்றது. இருந்தாலும் முகூர்த்த லக்னத்தை வைப்பது என்பது அது வேறு ஒரு நடைமுறை வழக்கம். முகூர்த்த லக்னத்திற்கு எதை எதை முக்கியமாக பார்க்க வேண்டும் என்பது திருக்கணித பஞ்சாங்கங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக சபரி திருக்கணித பஞ்சாங்கம், ஸ்ரீனிவாசன் திருக்கணித பஞ்சாங்கம், வாசன் பஞ்சாங்கத்திலும் சற்று கொடுத்திருக்கிறார்கள், ஆனால் விவரமாக இல்லை. முகூர்த்த லக்னம் என்பதை தேர்ந்தெடுத்து கொண்டால் அந்த லக்னாதிபதியை பற்றி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. லக்னத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த லக்னம் எந்த அடிப்படையிலே தேர்ந்தெடுக்கப்படுகின்றது என்பதை இப்பொழுது பஞ்சாங்கங்களிலேயே முகூர்த்தங்களை கொடுத்து விடுகின்றார்கள். இருப்பினும் அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே எந்த கிரகங்களும் இருக்கக்கூடாது என்பது ஒரு விதி. லக்னத்திலே ஏழாம் இடத்திற்கு ஏழாம் இடத்தில் எந்த கிரகங்களும் இருக்கக்கூடாது. இவரே அடுத்த கேள்வியை என்ன சொல்லி கேட்டிருக்கின்றார்கள் என்றால், முகூர்த்த லக்னத்திற்கு ஏழு எட்டாம் இடங்களில் ராகு கேது இருந்தால் தோஷமா என்கின்றார். அல்ல, ராகு கேது ரெண்டு எட்டில் இருப்பது என்பது வேறு. அது லக்னங்களுக்கு ஜாதக அடிப்படையில் கவனிக்க வேண்டியது. முகூர்த்த லக்னங்களுக்கு ரெண்டு எட்டில் ராகு இருப்பதை பற்றி அக்கறை இல்லை. ஏழாம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று பொது விதி குடு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
பஞ்சாங்கங்களிலேயே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதை எத்தனை பேர் சரியாக கடைபிடிக்கின்றார்கள் என்றால் கடைபிடிப்பதில்லை அநேகமாக. ஏழாம் இடத்தில் கிரகங்கள் இருக்கும் நிலையிலும் பஞ்சாங்கங்களிலே முகூர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி கொடுக்கும் பொழுது சில விதிவிலக்குகளின் அடிப்படையிலே அவர்கள் அதை கொடுத்திருக்கின்றார்கள். அது சபரி பஞ்சாங்கத்திலே அந்த விதிவிலக்கை பற்றி சற்று நுணுக்கமாக குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் இந்த முகூர்த்த லக்னம் வைப்பது என்பது பஞ்சக சுத்தி அடிப்படையிலே கவனிக்க வேண்டும் என்பது அநேகருக்கு தெரியாது. பஞ்சக சுத்தி என்பது பற்றி பஞ்சாங்கங்களிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சக சுத்தியை எப்படி கவனிக்க வேண்டும் என்பதை பற்றி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அந்த பஞ்சக சுத்தி மிகவும் முக்கியம். அந்த பஞ்சக சுத்தி உள்ள லக்னமாக இருந்தால் மற்ற கிரகங்களின் தோஷங்கள் எல்லாம் அது சரிப்படுத்திவிடும் என்பது ஒரு விதியாக உள்ளது. ஆகவே முகூர்த்த லக்னம் வைக்கும் பொழுது பஞ்சக சுத்தி லக்னங்களை வைத்து கொண்டோமானால் மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் முகூர்த்த லக்னாதிபதி எப்படி இருந்தாலும் கவலை இல்லை. அந்த பஞ்சக சுத்தி உள்ள லக்னத்தில் அந்த லக்ன நேரத்திற்குள் நாம் முகூர்த்தம் செய்யலாம், தவறு ஒன்றும் இல்லை. கோச்சாரத்தை இதில் இணைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. முகூர்த்த லக்னம் என்பது ஒரு தனித்துவம் வாய்ந்தது. அதற்கு அடிப்படை அந்த நல்ல நட்சத்திரம், நல்ல யோகம், இதை முக்கியமாக கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். திதி, நட்சத்திரம், யோகம், இந்த மூன்றும் அவசியம் முகூர்த்தத்திற்கு தேவை. அதேபோல் லக்னத்தை நாம் வந்து சரியாக தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த லக்னத்திற்கு பஞ்சக சுத்தி உள்ளதா என்று கணக்கிட்டு பார்த்து பஞ்சக சுத்தி உள்ள பஞ்சக சுத்தி உள்ள லக்னமாக இருந்தால் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம், எந்த விதமான தவறும் இல்லை. அதை பஞ்சாங்கங்களிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் சபரி பஞ்சாங்கத்திலே, சபரி திருக்கணித பஞ்சாங்கத்திலே அவர் முகூர்த்த தேதிகள் கொடுத்திருக்கக்கூடிய லிஸ்டிலே அவர் பெரும்பாலும் இந்த பஞ்சக சுத்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து பஞ்சக சுத்தி உள்ள லக்னம் என்று கொடுக்கின்றார். பஞ்சக சுத்தி இல்லாத லக்னம் என்பதற்கு நம்பரை கொடுத்து அதற்கு உரிய பரிகாரங்களை செய்துவிட்டு அதன் பின் திருமணம் முகூர்த்தம் வைக்கலாம் என்று அவர் ஒரு விதிவிலக்கையும் அதில் அழுத்தமாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அது பற்றி நன்கு தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் திருக்கணித பஞ்சாங்கத்திலே பஞ்சக சுத்தி என்ற தலைப்பில் உள்ள அந்த தலைப்பை நன்கு படித்து அறிந்து கொண்டால் இதற்கு உண்டான தெளிவுகள் நன்றாக புரியும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.